ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்று ஒரு கதை பார்க்கலாம். காந்திஜி ஆப்பிரிக்காவில் இருந்தபோது இந்தியாவில் இருந்த ஒரு சாதுவுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில், நான் இங்கு இரு தம்பதிகளை பார்த்தேன். அந்த மனைவி தன் கணவனை மிகவும் காதலிக்கின்றார். நான் இப்படி ஒரு காதலை, இப்படி ஒரு அன்பை இதுவரை நான் பார்த்ததில்லை என்று காந்திஜி எழுதியிருந்தார். இந்தியாவிலிருந்து அந்த சாது பதில் கடிதம் எழுதினார். அப்படி என்ன இருக்கிறது அந்த அன்பில்? ஒரு வேலைக்காரனும் தன் முதலாளியிடம் அவ்வளவு அன்பும் பக்தியோடு இருக்கிறான். எனவே எனக்கு எந்த ஒரு பெரிய வித்தியாசமும் தெரியவில்லை. இந்த வேலைக்காரனுக்கு தன் முதலாளி மீது இருக்கும் அன்போ அந்த மனைவி தன் கணவன் மீது வைத்திருக்கும் அன்பை விட உயர்வானது, மகத்தானது. நீ ஏன் அந்த அன்பில் கவரப்படுகிறாய்? எனக்கொன்றும் அதில் பெரிய வித்தியாசம் தெரியவில்லை என்று அந்த சாது பதில் கடிதம் எழுதி அனுப்பினார். காந்திஜி எழுதியிருக்கிறார், அந்த கடிதம் எனக்குள் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது. நான் அந்த அன்பை மட்டுமே பெரிதாக நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்கின்றனர், இன்னும் அதிகமாக அன்பு செய்கின்றனர். நான் கொஞ்சம் தவறுதலாக புரிந்திருந்தேன் என்று காந்திஜி எழுதியிருந்தார். எனவே இதுதான் உலகாய அன்பு. ஆனால் தெய்வீக அன்பை அனுபவம் செய்வதற்கு, தெய்வீக அன்பை ஆழமாக அனுபவம் செய்வதற்கு சில ஏற்பாடுகள் தேவை. தெய்வீக அன்பு அவ்வளவு மலிவாக ஒவ்வொருத்தருக்கும் கிடைத்து விடுவதில்லை. கடவுள் எல்லோரையும் நேசிக்கிறார். ஆனால் ஆழ்ந்த அன்பின் அனுபவத்தை பெற ஆழமான தியாக உணர்வு வேண்டும். எதுவும் எனதில்லை என்ற உணர்வு. எனவே அது இல்லாமல் அந்த உயர்வான அன்பை பெற முடியாது. நம் ஒவ்வொருத்தரின் உள்ளமும் ஒரு ஓரத்தில் கடவுளை மட்டுமே அன்பு செய்ய வேண்டும், வேறு எதுவும் வேண்டாம் என்று விரும்புகிறது. நம் உள்ளம் இந்த உலகாய மனிதர்களிடம், உலகாய எந்த ஒரு விஷயங்களிலும் திருப்தி அடையவில்லை. உள்ளிருந்து சப்தம் வருகிறது, அவரை தேடு, அவரை நினைவு செய், அவரை பின்பற்று, அவரிடம் தொலைந்து போ என்று சப்தம் வருகிறது. கடவுளின் அன்பில் தொலைந்து போவதனுடைய அனுபவம் என்ன?
நான் இந்த அமிர்தத்தை ருசித்திருக்கிறேனா? ஆமாம் என்றால் பிறகு இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்தும் ருசியற்று போய்விடும். இன்னும் இந்த உலகம் என்னை அதன் பக்கம் இழுக்கிறதா? அப்படியென்றால் நான் இன்னும் அந்த தெய்வீக அன்பின் அமிர்தத்தை ருசிக்கவில்லை என்று அர்த்தம். யார் ஒருவர் அந்த தெய்வீக அன்பை ருசித்திருக்கிறாரோ அவருக்கு இந்த உலகம் ருசிப்பதில்லை, இந்த உலகம் தென்படுவதில்லை. கண்ணுக்கு புலப்படாதவரோடு அன்பு, உயர்ந்ததிலும் உயர்ந்தவருடனான அன்பு, முற்றிலும் சுயநலமற்ற அன்பு. கடவுள் கூறுகிறார், என்னை அனுபவம் செய்யுங்கள், என்னை உணருங்கள், என்னை ருசித்துப் பாருங்கள், என்னோடு சர்வ சம்பந்தமும் வையுங்கள். வெறும் ஒரு சம்பந்தம் மட்டுமல்ல, என்னோடு அனைத்து தொடர்புகளிலும் வாருங்கள், என்னை பயன்படுத்துங்கள், என்னை நண்பனாக்குங்கள், நான் உதவி செய்ய காத்திருக்கிறேன். என்னை தாயாக்குங்கள், உங்கள் குழந்தையாக்குங்கள், உங்கள் தந்தையாக்குங்கள், உங்கள் வழிகாட்டி, உங்கள் பயிற்சியாளர், இப்படி எல்லாவுமாக நான் காத்திருக்கிறேன். என்னை பயன்படுத்துங்கள், என்னை ருசித்துப் பாருங்கள் என்கிறார். ஓம் சாந்தி.